அண்மைச் செய்தி. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். இபிஎஸ் மீதான அவதூறு வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். கோவை விமான நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறி முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த கோவை நீதிமன்றம் விசாரணைக்காக வருகிற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி நேரில் ஆஜராகும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்ப உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரியும் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான அவதூறு வழக்கு விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விலக்களித்த நீதிபதி நான்கு வாரங்களுக்குள் இந்த மனுவுக்கு பதிலளிக்கும்படி கே சி பழனிசாமி தரப்புக்கு உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார். சலோனி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.